காதர் பாபா நெஞ்சோடு அரவணைப்பீரே, உங்கள் கரம் தருவீரே, என் கவிதையின் மலர் மாலை தந்தேன். ஓ காதர் பாபா நெஞ்சோடு அரவணைப்பீரே, உங்கள் கரம் தருவீரே, என் கவிதையின் மலர் மாலை தந்தேன். அன்பான உம் கரத்தாலே நொந்தே நிற்கும் விதியை நீர் மாற்றி என் கண்ணீரை துடைப்பீர் எஜமானே. ஓ காதர் பாபா நெஞ்சோடு அரவணைப்பீரே, உங்கள் கரம் தருவீரே, என் கவிதையின் மலர் மாலை தந்தே. அருளாளன் அல்லாவின் நேசா, கருணை கண் பாரும் நாகூரா. அருளாளன் அல்லாவின் நேசா, கருணை கண் பாரும் நாகூரா. உருவாக்கும் நன்மை உம் வாசல், வினை தீர்க்கும் ராஜாங்க தர்பார். ஒரு பார்வையாலே நான் மலர்ந்திடுவேனே, உங்கள் மலரடி வீழ்ந்தே என் கவிதையின் மலர் மாலை தந்தேன். ஓ ஒரு பார்வையாலே நான் மலர்ந்திடுவேனே, உங்கள் மலரடி வீழ்ந்தே என் கவிதையின் மலர் மாலை தந்தேன். அன்பானவும் கரத்தாலே நொந்தே நிற்கும் விதியை நீர் மாற்றி என் கண்ணீரை துடைப்பீர் எஜமானே. ஓ காதர் பாபா நெஞ்சோடு அரவணைப்பீரே, உங்கள் கரம் தருவீரே, உம் கவிதையின் மலர் மாலை தந்தேன்.
Kayak itu gimana?
வந்தோர்கள் துன்பம் பறந்தோடும், சொன்னாலே யா காதிர் என்றே. அஞ்ஞானம் எல்லாமே மாறும், நின்றாலே உம் வாசல் வந்தே. ஆன்மீக பாணம் நீர் தந்திடுவீரே, நான் அருந்திடுவேனே, என் கவிதையின் மலர் மாலை தந்தேன். ஓ ஆன்மீக பாணம் நீர் தந்திடுவீரே, நான் அருந்திடுவேனே, என் கவிதையின் மலர் மாலை தந்தேன். அன்பானவும் கரத்தாலே நொந்தே நிற்கும் விதியை நீர் மாற்றி என் கண்ணீரை துடைப்பீர் எஜமானே. ஓ காதர் பாபா நெஞ்சோடு அரவணைப்பீரே, உங்கள் கரம் தருவீரே, என் கவிதையின் மலர் மாலை தந்தேன்.